ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், வந்தனம், நமஸ்காரம்ங்க. ஆக்சுவலி நம்ம மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. என்னடா நான் மீட் பண்ணின்னு சொல்கிறேன்னா, ஓகே ஓகே, சாரி சாரி, நம்ம பேசி ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்கள் எல்லாரையும் உங்கள் எல்லார் கூடயும் பேசுறதுல ரொம்ப ஹாப்பிங்க. ஆக்சுவலாக கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்ததுனால பேச முடியல. ஸோ ரொம்ப சாரிங்க. அதுவும் இல்லாமல் வந்து நீங்கள்லாம் என் குவிஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுனால சரி டிஸ்டர்ப் பண்ண வேணாமே அப்படின்ட்டு இப்போ அந்த டிஎன்பிஎஸ்சி அந்த எக்ஸாம் அந்த குவிஸ் வேறு போயிட்டுருக்கு. ஸோ அதனால வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்றதுனால அந்த ஃப்ளோலேயே விட்டாச்சு. ஸோ நம்ம இப்போ வந்து ஒரு ரொம்ப நாளாக எல்லாரும் வந்து ரொம்ப யோசிச்சுட்டு ஆன்சர் பண்ணி ரொம்ப டயர்டாக இருப்பீங்க. ஸோ அதனால் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான, ஒரு டிஃப்ரெண்ட்டான, ஒரு த்ரில்லிங்கான விலாகுன்னு கூட சொல்லலாம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் உங்களோட கமெண்ட்ஸ் எங்கள் கூட வந்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, உங்களுக்கு கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் என்ன மாதிரி வந்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது பண்ணலாம். ஒரு சிலர் சொல்கிறீங்க எங்களுக்கு ஆன்சர் தெரியல, அதனால நாங்கள் வந்து கமெண்ட் பண்ண முடியல அப்படின்னு. ஆன்சர் தெரியலனாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு அதுலேருந்து உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா, இல்லை அந்த க்ளூஸில் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது உங்களுக்கு தோணுச்சுன்னா அப்படி கூட நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. குரோக்கடைல் விளாக்னு இதை சொல்லலாம். குரோக்கடைல் விளாக்னு சொல்லலாம், அலிகேட்டர் விளாக்னு சொல்லலாம். அலிகேட்டர் அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, குரோக்கடைல்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். முதல்ல பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி அலிகேட்டர் அப்படிங்கிற விஷயம் என்னங்கிறதே நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்றேன். ஓவரால் பாத்தீங்கன்னா இங்க வந்து எனக்குமே வந்து யூஎஸ் வந்த புதுசுல குரோக்கடைல் அலிகேட்டர் ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். பார்க்க போனா ரெண்டுமே வேற வேற ஃபேமிலியை சேர்ந்தது தான். இதோட ஃபேமிலி அலிகேட்டர் ஃபேமிலி வேற, குரோக்கடைல் ஃபேமிலி வேற. குரோக்கடைல் பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் the world எல்லா இடத்துலயுமே இருக்கும். ஆனா அலிகேட்டர் பாத்தீங்கன்னா ஒரு சில கண்ட்ரீஸ்ல மட்டும்தான் இருக்கும். முக்கியமா யூஎஸ்ல பாத்தீங்கன்னா புளோரிடா, லூசியானா அப்படிங்கிற ஒரு சில பார்ட்ல மட்டும்தான் பார்க்கக்கூடிய ஒரு வந்து ஒரு விதமான குரோக்கடைல் மாதிரி இருக்கக்கூடிய அலிகேட்டர். ஆனா அதுக்கு பேர் வந்து அலிகேட்டர். ஸோ நம்ம ஊர்ல எப்படி நம்ம முதல்ல பண்ண அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி இங்க கேட்டர்லேண்ட், அதாவது அலிகேட்டர்னு அதோட நேம் இருந்தாலும் கேட்டர்லேண்ட் அப்படிங்கிற ஒரு இடத்துல அதோட அந்த கேட்டர்லேண்ட் பார்க்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அலிகேட்டர்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ அதனால தான் அந்த பார்க்குக்கு பேரே வந்து கேட்டர்லேண்ட் அப்படின்னு வச்சிருக்காங்க. ஸோ அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டு எப்படி நம்ம என்னென்ன நம்ம வந்து அந்த அலிகேட்டர் பார்க்குற விதம், அதாவது அதோட அந்த நேச்சர், அதோட கேரக்டர்ஸ், அதை பத்தி நம்ம பேச போறோம். அதே மாதிரி அந்த அலிகேட்டர் வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்கக்கூடிய ஒரு ரிவர் பார்க்கும் நம்ம போக போறோம். அங்க பாத்தீங்கன்னா எவர்கிளேட்ஸ் நேஷனல் பார்க் அப்படிங்கிறது தான் வெட்லேண்டுன்னு சொல்லலாம். அதாவது நம்ம ஊர்ல வந்து சதுப்பு நிலம் அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல இருந்த அலிகேட்டர் அங்க போன ஒரு ரைடு பத்தியும் நம்ம பார்த்துக்கிட்டே நம்ம பேச போறோம். ஸோ என்னப்பா கன்ஃபியூஸ் பண்றீங்க, குரோக்கடைலா அலிகேட்டரா அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, நான் வந்து ஃபர்ஸ்ட் குரோக்கடைல் பத்தி சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அலிகேட்டர், ரெண்டுத்தையும் டிஃபரன்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது, ரெண்டுத்துக்குமான ஒரு விதமான எப்படி வந்து கம்பேர் பண்றது அப்படிங்கறத பத்தியும் பார்க்க போறோம். ஸோ நம்ம வந்து ஒரே பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அனிமலை பத்தி ரெண்டு விதமான வேர்ஷன்ஸ்ல நம்ம பார்க்க போறோம், சரிங்களா?
ஃபர்ஸ்ட் ரெண்டுத்துக்குமான டிஃபரன்ஸ் சொல்லிடுறேங்க. குரோக்கடைல் பாத்தீங்கன்னா வந்து அதோட வாய் வந்து பாத்தீங்கன்னா வி ஷேப்ல இருக்கும். அலிகேட்டர் பாத்தீங்கன்னா அதோட வாய் பாத்தீங்கன்னா யூ ஷேப்ல இருக்கும். அதாவது அந்த வாய் பகுதி தெரியும் இல்லைங்களா உங்களுக்கு முதலைக்கு, அது வந்து இந்த ரெண்டு ஷேப்ல ரெண்டு விதமா இருக்கும். அப்புறம் இன்னொரு மெயின் டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா குரோக்கடைல் வந்து வாய் மூடிட்டு இருந்தாலுமே அதோட பல்லெல்லாம் வந்து டீத்லாம் வந்து வெளியில தெரியும். ஆனா அலிகேட்டருக்கு பாத்தீங்கன்னா ஒரு லுக் வந்து அது எல்லா பல்லுமே உள்ள அதாவது மூடுனா வந்து ஒரு லுக் க்ளோஸ் ஆகக்கூடிய அந்த நேச்சர்ல தான் இருக்கும். ஒரு லுக் மெயின் டிஃபரன்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா கண்டுபிடிக்கக்கூடியது இதுதான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதோட கேரக்டர்ஸ், இதோட ஹேபிட்டட் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து குரோக்கடைல் வந்து சால்ட் வாட்டர் ப்ரிஃபர் பண்ணும் மோஸ்ட்லி. ஆனா அலிகேட்டர் வந்து ஃப்ரெஷ் வாட்டர் தான் ப்ரிஃபர் பண்ணும். இப்போ நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா கேட்டர்லேண்ட், புளோரிடா இருக்கக்கூடிய அந்த கேட்டர்லேண்ட்ல இருக்க அந்த ட்ரெயினர் வந்து உங்களுக்கே தெரியும். அது பாருங்க என்ன மாதிரி அதை ட்ரெயின் பண்ணிட்டு அது ஒரு ஷோவா பண்ணியிருக்காங்க. அந்த கேட்டர்லேண்ட்ல நடக்கக்கூடிய ஒரு ஷோ தான் அது. அந்த பர்டிகுலர் டைமிங்க்கு தான் நடக்கும். அவர் பாருங்க அந்த வாயை புடிச்சுக்கிட்டு எப்படி வந்து அது ஒரு ஷோவா பண்றாங்க. அதுல ரிஸ்க் இருக்கு, இருந்தாலும் வந்து அது வந்து நம்மளை என்கேஜ் பண்ணோன்றதுக்காகவும் அவங்களுக்கான அந்த ஒரு ப்ரொஃபஷன்லயே அவங்க அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பாருங்க எப்படி பண்றாங்க. இந்த மாதிரி குரோக்கடைல் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஜென்ரலா பாத்தீங்கன்னா குரோக்கடைல் வந்து அலிகேட்டரை விட அக்ரஸிவ்னு சொல்றாங்க. வெயிட்டும் பாத்தீங்கன்னா குரோக்கடைல் வந்து ரொம்ப வெயிட், அலிகேட்டர் வெயிட் கொஞ்சம் கம்மி தான். ஆனா மேக்ஸிமம் பண்ற அந்த இது ஃபோர்ஸ் பாத்தீங்கன்னா குரோக்கடைலை விட அலிகேட்டர் தான் வந்துட்டு ஃபோர்ஸ் வந்து அதாவது அந்த ஃபாஸ்ட் வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் இருக்கும். டக்குன்னு அந்த கடகடன்னு அந்த ஒரு என்ன சொல்றது கடகடன்னு ஓடுற அந்த ஒரு ஃபாஸ்ட் மேக்ஸிமம் ஸ்பீட் பாத்தீங்கன்னா அலிகேட்டர் தான் ஃபாஸ்டா இருக்கும். ஆனா அக்ரஸிவ் பாத்தீங்கன்னா குரோக்கடைல் தான். ஸோ அவர் பாருங்க அது வாய் பகுதியை மூடிட்டு அது வந்து எவ்வளவு ரிஸ்க் இருக்கு அதுல, ஆனாலுமே அது ஒரு ஷோவா பண்றாங்க. அது அந்த கேட்டர்லாண்ட மத்தெல்லாம் நம்ம எப்படி சுத்தி பாக்குறோமோ அதெல்லாம் சுத்தி பார்த்துட்டு இந்த ஷோ பாத்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் டைமிங்க்கு தான் இருக்கும். அவர் வந்து ஒரு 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 ஹியூமன் வந்து அந்த அலிகேட்டரை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அது மேலே பாத்தீங்கன்னா கேட்டர்லேண்ட் அப்படின்னு இருக்கும் அந்த பிக்சர்ல. அது பாருங்க, அது பாக்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தாலும் அதுல இருக்கிற ரிஸ்க் அவங்க பண்றவங்களுக்கு தாங்க தெரியும். ஸோ அது வந்து ரொம்ப வந்து ஈஸிலாம் கிடையாது. நம்ம ஊர்ல எப்படி பார்க் போனா ஸ்னேக் ஷோலாம் காட்டுறாங்களோ அந்த மாதிரி அவங்க அந்த ஒரு பர்டிகுலர் டைமிங்க்கு அந்த ஷோ காட்டுறாங்க. அதுக்கப்புறம் இது பாத்தீங்கன்னா இதுவுமே கேட்டர்லேண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு விதமான ஷோ தான். இது பாத்தீங்கன்னா ஜம்ப் ரோ அப்படி ஷோ அப்படிங்கிறது கேட்டர் ஜம்ப் ரோ. அங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் போர்டுல இருக்கு. அதாவது அவங்க ஒரு மீட், அது சிக்கனு மீட்டு எதுவா இருக்கட்டும், அது ஒரு ஃபிளஷை வந்து அந்த ரோப்ல போட்டு அது விடுவாங்க. அங்க தண்ணியில ஃபுல்லா அலிகேட்டர்ஸ் தான் இருக்கும். அந்த அலிகேட்டர்ஸ் வந்து அதை எப்படி கேட்ச் பண்ணுது அப்படிங்கறத ஒரு ஷோவாவே லைவா நம்ம பார்க்கலாம். ரியலாவே ஃபுல் தண்ணியில அவங்க வந்து அந்த ஆனா அந்த மீட் வந்து எப்பயுமே தண்ணியில இருந்துட்டே இருக்கும். ஆனா அந்த ஷோன்னு பாத்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் டைமுக்கு தான் வந்து அந்த மீட் அவங்க அதுல போடுவாங்க. அது எப்படி கேட்ச் பண்ணுது அப்படிங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஷோ. அவ்வளோ ஒரு அக்ரஸிவா அவ்வளோ ஒரு ஃபோர்ஸோட அது வந்து அந்த மீட்டை வந்து கேட்ச் பண்றதுக்கு ஒன்னோட ஒண்ணு போட்டி போட்டுட்டு பண்ணும் அந்த தண்ணியில. அது பாக்குறதுக்கே வந்து ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும்.
ஸோ குழந்தைங்களோட நீங்க வந்து புளோரிடா வந்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து அனிமல் ஷோலாம் பிடிக்கும், ஜூ பிடிக்கும் அப்படிங்கிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பா இந்த இடத்துக்கு போய் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க நல்லாவே என்ஜாய் பண்ணுவாங்க. எல்லாமே ரொம்பவே லைவா இருக்கும். ஸோ பாக்குறதுக்கு வந்து நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா முதல்ல பண்ணலாம் போனோம்னா ஜஸ்ட் தூரத்துல இருந்து பார்த்துட்டு அது அப்படியே சும்மா இது பண்ணிட்டு இருப்போம். மேக்சிமம் 1-2 தான் இருக்கும் அந்த மாதிரி. இது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து லைவா பண்ற ஷோலாம் பாத்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். பாருங்க, அது எல்லாமே அந்த தண்ணியில இருக்கக்கூடிய அந்த அலிகேட்டர்ஸ் தான். அது வந்து அந்த மீட் போடுறாங்கன்றதுக்காக எப்படி ஒன்னோட ஒண்ணு சண்டை போட்டுட்டு அதை கேட்ச் பண்றதுக்கு பாக்குது பாருங்க. ஸோ இது பர்டிகுலர் டைம் தான் இதுவுமே நடக்கும் அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க நீங்க பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா இது கேட்டர்லேண்ட் கிடையாது, இது வேற ஒரு இடத்துல நாங்க கேட்ச் பண்ண ஒரு விஷயம் தான். இங்க தண்ணியில பாத்தீங்கன்னா அந்த அலிகேட்டர் இருக்கு. அங்க ஒரு ட்ரெயினர் இருக்காரு. அது பாருங்க எவ்வளவு ஸ்பீடா வந்து அவர் அட்டாக் பண்ண வருது. ஆனா அவர் இந்த சைடு வந்தப்பறம் அது சட்டையே பண்ணல. அது ஏன்னு பாத்தீங்கன்னா அது வந்து பிரெக்னண்டா இருக்கு அந்த அலிகேட்டர். சோ அது கிட்ட வந்து அது டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் அது ஒண்ணுமே அது அவர் பண்ணல. ஆனா அவர் அதை போய் ஹர்ட் பண்றாருன்னு அதுக்கு டிஸ்டர்ப் ஆகும்போது அது வந்து ரொம்பவே வந்து ஃபோர்ஸா வந்து இவர் அட்டாக் பண்றதுக்கு வருது. ஆனா இவர் இந்த சைடு வந்துட்டதுக்கு அப்புறம் அது பாட்டுக்கு கம்முன்னு இருக்கு. சோ இது ஒரு நேச்சர்னு கூட சொல்லலாம். குரோக்கடைல் எப்பயுமே அக்ரஸிவ். அலிகேட்டர் பாத்தீங்கன்னா அதுக்கான சேஃபர் சைடுக்கு மட்டும்தான் அது வந்து அதை அட்டாக் பண்ணும். இல்லைன்னா நம்ம டிஸ்டர்ப் பண்ணனா அது ஹியூமன்ஸை பார்த்து ஜென்ரலா பயப்படும். அது எஸ்கேப் ஆக தான் ட்ரை பண்ணுமே தவிர அட்டாக் பண்ணாது. அதுக்கு தேவைன்ற பட்சத்துல மட்டும்தான் அதை அட்டாக் பண்ணும். சோ அது பிரெக்னண்டா இருக்கிறதுனால இவர் ஏதாவது பண்ணிட்டு வரோன்ற பயத்துலதான் அதை அட்டாக் பண்ண வருது. இவர் இந்த சைடு வந்துட்டாருன்னா சைலண்டா இருக்கு பாருங்க. சோ இதுவும் ஒரு விதமான நேச்சர் தான் குரோக்கடைலுக்கும் அலிகேட்டருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு குரோக்கடைல் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஸ்பீட் சொன்ன பாத்தீங்களா, அது வந்து ஸ்பீட் கம்மியா இருக்கும், அலிகேட்டர் ஃபாஸ்டா இருக்கும். ஆனா அந்த பிக் ஃபோர்ஸ் பைட் பாத்தீங்கன்னா, அதாவது அந்த கடிக்கக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா குரோக்கடைலுக்கு வந்து அனிமல்ஸ் வெரைட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா லயனை விடவும் அந்த பிக் ஃபோர்ஸ் பைட் இருக்கும் அப்படின்னு நம்பர் 1 ரேங்க்ல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது காரணம் பாத்தீங்கன்னா அதோட டீத், அதாவது அந்த பல்லம் இருக்கலாம், அது அந்த பல்லை விட வந்து அந்த ஒரு வாய்ப்பகுதி வந்து அந்த ஜா சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த அப்பர் ஜா அந்த லோயர் ஜா, அது அந்த ப்ரெஷர் போட்டு அந்த மேலையும் கீழையும் வந்துட்டு அதோட ப்ரெஷர் பாத்தீங்கன்னா அந்த மேலேயும் கீழே அந்த ஃபுட்டை கிராப் பண்ணும்போது அதோட ப்ரெஷர் ரொம்பவே ஃபோர்ஸா இருக்குமா. ஸோ அதோட கடி, அதாவது அந்த பிக் ஃபோர்ஸ் பைட் வந்து பாத்தீங்கன்னா நம்பர் 1 ரேங்க்ல இருக்கு. லயனை விடவா இதுக்கு ஜாஸ்தியா குரோக்கடைலுக்கு. அப்புறம் நீங்க இங்க பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா குட்டி அலிகேட்டர்ஸ். அதை வந்து அவங்க கையில வச்சுட்டு, இது இன்னும் கேட்டீங்கன்னா அங்க வந்த எல்லாருமே வந்து பார்க்க வந்தவங்க எல்லாருமே வந்து அதை தொட்டு பார்க்கலாம். ஜென்ரலா ஸ்டார் ஃபிஷ் கையில பிடிப்பாங்க. நம்ம ஊர்ல ஸ்னேக் ஷோ பண்ணா கொஞ்சம் வந்து சேஃபர் சைடுக்கு புடிச்சு பாக்குறவங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்னேக் பார்க்லாம் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சில்ட்ரன்ஸ் பார்க்லாம் அதுவுமே ரொம்ப சொல்ல மாட்டாங்க. ரொம்ப வந்து பாய்சனஸ் இல்லாத ஸ்னேக் அது மாதிரி புடிச்சு பார்க்கலாம், தைரியம் இருக்கவங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் தொட்டு பார்க்கலாம் அப்படின்னு. இங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த மாதிரி குட்டி அலிகேட்டர்ஸை கையில வச்சுட்டு யாராவது டச் பண்ணி பார்க்கணும்னாலும் கையில வாங்கி பார்க்கணும்னாலும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட அந்த கேரக்டர்ஸ் பத்திலாம் அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அது பாக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா அருவருப்பா இருந்தது. ஆனா வாங்கி பார்த்தாங்க. அதுவும் இல்லாம அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வாங்குறவங்க வந்து குழந்தை மாதிரி அதை வாங்கணும், கீழே போட்டுட்டீங்கன்னா ரொம்ப ஹர்ட் ஆயிரும், அதனால ரொம்பவே கேர்ஃபுல்லா. நம்மளுக்கு அதை பார்த்தா பயம் இருக்கும், ஆனா அது ரொம்பவே சென்சிட்டிவாகவும் சாஃப்டாவும் இருக்கும். ஸோ ஹேண்டில் பண்றது நீங்க சாஃப்டா ஒரு குழந்தைய ஹேண்டில் பண்ற மாதிரி தான் ஹேண்டில் பண்ணணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த எவர் கிளேட்ஸ் நாங்க சொன்ன அந்த ரைடு தான் நம்ம இப்ப போயிட்டு இருக்கோம். அங்க பாத்தீங்கன்னா அது வந்து அந்த சதுப்பு நிலம் ஃபுல்லா நீங்க இங்க பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா அந்த போட் பக்கத்திலேயே வந்து அங்க ஒரு அலிகேட்டர் இருக்கு. அதாவது சுத்தி அது ஃபுல்லா வந்து அது ஒரு ஃப்ரெஷ் வாட்டர் ரிவர் தான். அங்க வந்து நம்ம வந்து அந்த போட் ரைட் போகும்போது கிட்டத்தட்ட ஒரு 40 மினிட்ஸ் ரைடு. அது சுத்தி நம்மளுக்கு காமிச்சிட்டே வரும்போது அங்க ஒரு ஒரு இடத்துல வந்து அலிகேட்டர்ஸ் கூட நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அந்த இடத்துல அவங்க ஸ்டாப் பண்றாங்க. எங்களுக்கு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் அங்க பக்கத்துலேயே பார்க்கும்போது கொஞ்சம் பயமா இருந்தது. பட் ஆனா அங்க வந்து நம்ம ரிவர் அந்த இது போட்லயே பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு கைடு கூட வராங்க. அவங்க பாத்தீங்கன்னா அந்த போட்டுக்கு மேல இருந்து தான் நம்மளுக்கு அந்த எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அவங்க ரொம்பவே அசால்ட்டா இருந்தாங்க. என்னடா இப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தா அப்பதான் சொல்றாங்க அலிகேட்டர்ஸ் வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து அட்டாக் பண்ணாது, ஹர்ட் பண்ணாத வரைக்கும் அது நம்மள ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கிறதுனால அவங்க ரொம்பவே கேஷுவலா இருந்தாங்க. அங்க இருந்தவங்க போட்ல இருந்தவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் பயம் இருந்தாலும் இதுதான் ரீசன்ன்றதுனால எல்லாருக்குமே கொஞ்சம் அதுக்கப்புறம் கிளாரிட்டி கிடைச்சிது. பட் ஆனா குரோக்கடைல்ஸ்க்கு வந்து நம்ம இந்த அளவுக்கு நம்ம ஃப்ரீயா இருக்க முடியாது. ஸோ அலிகேட்டரோட தன்மைன்னு பாத்தீங்கன்னா இதுதான். அதை டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் அது யாரையும் ஒன்றும் பண்ணாது. அது மட்டும் இல்லாம அவங்க அந்த ரிவர்ல வந்து அது ஒரு ஃபேமஸ் ரைடு அப்படிங்கிறதுனால அங்க போனாலே வந்து ஒரு பக்கம் ஷோ அந்த மாதிரி இருந்தாலும், இப்ப அந்த குட்டி அலிகேட்டர்லாம் பாத்தீங்களா அந்த மாதிரி இருந்தாலும் இந்த ரைடு வந்து அங்க வரவங்க வந்து கிட்டத்தட்ட வெயிட் பண்ணி கியூல வெயிட் பண்ணி போய் இந்த ரைடு வந்து என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. ஸோ போட்ல போற அந்த ஒரு 40 மினிட்ஸ் வந்து பிளசண்டாவும் கொஞ்சம் த்ரில்லிங்காகவும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கு. அதுவும் கிட்ட போய் அந்த அலிகேட்டர்ஸை பாக்குறோம் அப்படிங்கிற போது அந்த ஒரு ஃபீல் தனிதான். ஸோ அது ரொம்ப நேரம் வரைக்கும் அந்த போட் அங்க நின்னாலுமே அது வந்து எந்த டிஸ்டர்பும் பண்ணல. இவங்களும் வந்துட்டு ரொம்ப கேஷுவலா அந்த டைம் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுமோ அதை எக்ஸ்பிளைன் பண்றாங்களே தவிர அது பக்கத்துல இருக்கு அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு வார்னிங்கோ இல்ல அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல. ஸோ ரொம்பவே கேஷுவலா நம்ம பக்கத்துல இருந்து பாக்குற மாதிரி தான் இருந்தது. கிட்டத்தட்ட இந்த சஃபாரி ரைட்லாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, லயன் டைகர் அந்த மாதிரி வச்சுக்கலாங்க இந்த குரோக்கடைல் சஃபாரி அப்படிங்கிற மாதிரி. சாரி, குரோக்கடைல் இல்ல அலிகேட்டர், சாரி, என்ன குரோக்கடைலுக்கு அலிகேட்டர் அந்த அக்ரெசிவ் பாத்தீங்கன்னா ரொம்ப நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது அலிகேட்டர்ன்றதுனாலதான் இந்த ஒரு ஆஃபர்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா வந்துட்டு இங்க புளோரிடால தான் வந்து அலிகேட்டர்ஸ் நீங்க நிறைய பார்க்கலாம், ரொம்பவே காமனா பார்க்கலாம். ஆக்சுவலா ஒரு சின்ன ஹோட்டல் பக்கத்துல ஒரு குட்டி லேக் இருந்தாலும் சரி, ரிவர் இருந்தாலும் சரி, எங்க பார்த்தாலும் அலிகேட்டர்ஸ் வந்து ரொம்பவே காமனா இருக்குன்னு சொல்லலாம். ஒரு சில நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ரெசிடென்ஸ் ஏரியாலெல்லாம் கூட வந்துட்டு அதாவது பார்க்ல இருந்து அலிகேட்டர்ஸ் ஒன்று மிஸ் ஆகுது, ஸோ வார்னிங் அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே வந்து எங்க பார்த்தாலும் அலிகேட்டர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு புளோரிடானால அலிகேட்டர், அதனால தான் அந்த கேட்டர் லேண்டுங்கிறது புளோரிடால இருக்கு. பாத்தீங்கன்னா அது போட்டு கிட்ட மூவ் ஆகி வந்திருக்கு. அப்ப கூட வந்து அந்த கைடு வந்துட்டு அந்த போட்டு மூவ் பண்ணணும்னு செய்யணும்னு எதுவுமே இல்லை. அவங்க பாட்டுக்கு ரொம்பவே ரொம்ப நேரம் அங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் நாங்க. ஸோ வந்துட்டு அதுதான் அலிகேட்டருக்கான அந்த டிஃப்ரென்ஸ். ஸோ அவங்களுக்கு வந்து அவங்க ஒரு நாளைக்கு எத்தனையோ ரைடு அந்த மாதிரி அதே இடத்துல போறதுனால அவங்களுக்கு அதோட நேச்சர் தெரியும், அதோட கேரக்டர்ஸ் தெரியும்ன்றதுனால அவங்க வந்து ரொம்பவே கேஷுவலா அந்த ரைடை வந்து டெய்லியுமே அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி என்ஜாய் பண்றவங்களும் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து குரோக்கடைல் அலிகேட்டர் பத்தி பேசுறோம் பாத்தீங்களா. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரோக்கடைல் அதாவது அந்த எக்ஸ் பாத்தீங்கன்னா வந்து அதே மாதிரி அந்த எக்ஸ் பாத்தீங்கன்னா வந்து குரோக்கடைல் எக்ஸ், அதாவது குரோக்கடைல் எக்ஸ் பாத்தீங்கன்னா போடும்போது அந்த ஃபீமேல் எம்பிரியோஸா தான் இருக்குமா. ஆனா அது வளரும் போது அந்த எக்கோட அந்த டெம்பரேச்சர் எவ்வளவு ரீச் ஆகுதோ அதை பொறுத்து அது மேல் குரோக்கடைலா ஃபீமேல் குரோக்கடைலான்ற அந்த ஒரு அது டிசைன் ஆகுமா. அதாவது அந்த டெம்பரேச்சரை பொறுத்து தான் அந்த செக்ஸ் அந்த வந்து செக்ஸ் வந்து அது எந்த மேல் குரோக்கடைலா ஃபீமேல் குரோக்கடைலா அப்படிங்கிறது டிசைட் பண்ண முடியுமா. ஸோ அந்த டெம்பரேச்சர் ஹையா இருந்தால் அது மேல் குரோக்கடைல், அதாவது பேபி குரோக்கடைலாவும், இல்லைன்னா ஃபீமேல் பேபி குரோக்கடைலாவும் டெம்பரேச்சர் லோவா இருந்தா அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு ஃபேக்டர் இருக்கு. இது குரோக்கடைல் பத்தின ஃபேக்ட் தான். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ஜென்ரலா வந்து குரோக்கடைல் டியர்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. முதல்ல கண்ணீர் அப்படின்னு சொல்லுவோம். முதல்ல கண்ணீர்னா ஜென்ரலா ஃபேக் டியர்ஸ் அப்படிங்கிற ஒரு வேர்ஷனும் உண்டு. அதாவது வந்து ஜென்ரலா யாராவது அழுதாங்கன்னா அது வந்து நிஜமான எமோஷனல்ல வரல, ஃபீலிங் சும்மாவே சும்மா அழறாங்க, அதாவது ஃபீல் பண்ணிலாம் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ரியலா எமோஷனல் கிடையாது அப்படின்னு. அது ஏன் அப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா குரோக்கடைல் ஜென்ரலாவே ஒரு நேச்சர் உண்டு. அதாவது வந்து அது குரோக்கடைல் வந்து ஃபுட்டை வந்து அப்சர்வ், அதை கிராப் பண்ணும்போது பிடிச்சி சாப்பிடும்போது அதுக்குரிய கண்ணில் இருக்கக்கூடிய ஒரு கிளாண்ட், அதாவது மனுஷங்களுக்கு இருக்க மாதிரி அதுக்கும் லேக்ரைமல் அப்படிங்கிற கிளான்ஸ் இருக்குமா. ஸோ அது வழியா வந்து தண்ணி வருமா. அந்த ப்ரெஷர் வந்து அது போட்டு அந்த ஃபுட்டு, அது ஒரு பயாலஜிக்கல் ரீசன் சொல்றாங்க. குரோக்கடைல் பாடியில நடக்கக்கூடிய ஒரு பயாலஜிக்கல் ரீசன். கண்ணில் வந்து அந்த தண்ணி வந்து அதுக்கு வந்து தேங்குமா, அதாவது வருமா அந்த ஃபுட்டு கிராப் பண்ணும்போது. ஸோ அது வந்து எமோஷனல் வர்றது கிடையாது, அதோட பயாலஜிக்கல் அந்த பாடி கண்டிஷனுக்கு ஏற்ற அந்த பயாலஜிக்கல் ரீசன்னால வரக்கூடியது. ஸோ இது எமோஷனல் கிடையாதுங்கிறதுனால தான் மனுஷங்கள்ல கூட யாராவது அழும்போது ஒரு சிலர் வந்து அது வந்து முதல்ல கண்ணீர் அப்படின்னு நம்மள வந்து ரொம்பவே ஜென்ரலா கேள்விப்பட்டிருப்போம், அந்த வேர்டு காமனா கேள்விப்பட்டிருப்போம். இங்கேயுமே வந்து அதை ஃபேக் டியர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. Crocodile tears also called as fake tears அப்படின்ட்டு. ஸோ இதுதான் வந்து அது கண்ணில் தண்ணி வரக்கூடிய அந்த ரீசனு. இது மோஸ்ட் ஆஃப் the time தண்ணிலேயே வந்து ஃபுட்டு சாப்பிட்றதுனால அந்த தண்ணியோட அந்த கண்ணில் இருக்க தண்ணி நம்மளுக்கு அவ்வளோவா தெரியாதா. ஆனா ஜென்ரலா அது ஃபுட் கிராப் பண்ணும்போது அது வந்து கண்ணில் தண்ணி வரும் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவுதாங்க. இந்த நீங்க வந்து புளோரிடா வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கேட்டர்லேண்ட், அதுக்கப்புறம் வந்து இந்த எவர் கிளேட்ஸ், அந்த பார்க், அதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்க என்ஜாய் பண்ண பாருங்க. ஏன்னா நீங்க மோஸ்ட்லி புளோரிடால தான் வந்து இந்த அலிகேட்டர் அப்படிங்கிற விஷயத்தை உங்களால பார்க்க முடியும். Crocodile all over the world இருந்தாலும் அலிகேட்டர்ன்றது வேர்ல்ட்ல ஒரு சில பார்ட்ல மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு டிஃப்ரெண்டான, அதாவது குரோக்கடைல் மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு விதமான ஒரு ஸ்பீஷியஸ். ஸோ வந்து நீங்க வந்து வந்தீங்கன்னா கண்டிப்பா புளோரிடா வந்தீங்கன்னா குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து இதை என்ஜாய் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, எங்க முதல்ல கறியும் வந்துட்டு ரொம்பவே காமனா கிடைக்கும். ஸோ அதை ட்ரை பண்ணோன்றவங்க ட்ரை பண்ணுங்க. என்னப்பா இப்படி சொல்றீங்களேன்னு யோசிக்காதீங்க. நம்மளோட இர்ஃபான் ப்ரோ சென்னையில இருக்காரு பாத்தீங்களா, அவர் கூட தாய்லாந்து போகும்போது முதல்ல கறியெல்லாம் ட்ரை பண்ணதா ரிவ்யூலாம் போட்டிருந்தாரு. ஸோ யாராவது டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இங்க ரொம்பவே சீப்பா கிடைக்கும். ஸோ ட்ரை பண்ணணும்னா ட்ரை பண்ணுங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நீங்களும் என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Okay friends, bye.